ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரையின் தொகுப்பு, பாகம் மூன்று. சரியான உணவு உண்ணப்பட வேண்டும். நான் சமீபத்தில் எழுபத்தி ஒன்பது வயதான அங்கிள் பில்லி ரைஸ் என்று அழைக்கப்படும் ஒரு மனிதரை சந்தித்தேன். அவர் முழுவதும் வழுக்கையாக இருந்த தலையில் முழுமையாக அடர்ந்த முடியை வளர்த்திருந்தார். அவர் பல வருடங்களாக பெரிய தொந்தியை உடையவராக இருந்தார் மற்றும் இருபத்தி ஐந்தாவது வயதில் இறந்து விடுவார் என எதிர்பார்க்கப்பட்டார் என கூறினார். அவர் தன்னை மீட்பித்துக் கொண்டார். கடவுள் என ஒருவர் இருந்தால் என்னை நோயுற செய்வதற்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை என சிந்திப்பதன் மூலம் துவங்கினார். பின்னர் அது தன்னுடைய சொந்த குற்றமாகத்தான் இருக்க வேண்டும் என நினைக்க ஆரம்பித்தார். பாருங்கள், தனது சொந்த தவற்றின் மூலம் தன்னிடமே இடையறாது இருந்து கொண்டிருந்த நோயிலிருந்து தன்னையே மீட்பித்துக் கொண்டிருந்தார். உடலுக்கு பதினாறு மூலப்பொருட்கள் தேவை என அவர் கண்டறிந்தார். எனவே அதற்கேற்றபடி தனது உணவு திட்டத்தை மாற்றிக்கொண்டு தனது ஆரோக்கியத்தை முழுவதுமாக திரும்ப பெற்றார். அவரால் உயரமாக துள்ளி குதிக்கவும் எனக்கு நிகராக போட்டியிடவும் முடிகிறது மற்றும் அவரது வலிமையை கொண்டு எனது வலிமைக்கு எதிராக வெற்றிகரமாக போட்டியிடுகிறார். நாங்கள் மிகவும் சிறந்த நண்பர்கள். எனக்கு கிடைத்த ஆரோக்கியம் குறித்த மிகவும் அரிய தகவலுக்காக நான் அவருக்கு கடன் பட்டிருக்கிறேன். நீங்கள் எப்படியும் உண்ண வேண்டி இருப்பதால் ஏன் சரியாக உண்ணக்கூடாது? நீங்கள் பெரும்பாலும் முழுமையான உணவு உண்டாலும் அது பட்டினிக்கு சமமாக உணவே ஆகும். வெண்மையான ரொட்டி, சர்க்கரை மற்றும் மாமிசம் கலந்த பலகாரம் ஒருவருடைய பசியை திருப்திப்படுத்தும். ஆனால் ஒரு சில மாதங்களில் ஆரோக்கியத்தை கொன்றுவிடும். எனவே தவறாக உண்ணும் மோசமான பழக்கத்திலிருந்து உங்களை மீட்பித்துக் கொள்ளுங்கள். ஒரு வகை நச்சு பாம்பான கிளுகிளுப்பை வீரியன் ரேட்டில் ஸ்நாக் கூட அது தாக்கும் முன் எச்சரிக்கை செய்கிறது. ஆனால் அடர்த்தியான கொழுப்பு மற்றும் மைதா மாவு உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்காது. அவை பார்ப்பதற்கும் சுவைப்பதற்கும் மிகவும் நன்றாக இருக்கின்றன. வெண்மையான அனைத்தும் சுத்திகரிக்கப்பட்ட மாவு, சர்க்கரை மற்றும் தானியங்கள் எப்பொழுதும் நல்லதல்ல. சில சமயங்களில் பழுப்பு நிற பொருட்கள், முழு தீட்டப்படாத தானியங்கள், பழங்களிலும் தேனிலும் உள்ள இயற்கையான சர்க்கரை மிகவும் நன்மை பயப்பவை. நாம் அறவை ஆலைகள் பயன்பாட்டுக்கு வந்து பொருட்களை சுத்திகரிக்க துவங்கும் வரை தீட்டப்படாத தானியங்களையே பயன்படுத்தி வந்தோம். ஆனால் இப்பொழுதோ தானியங்களிலிருந்து மிகவும் சிறந்த பகுதி நீக்கப்பட்டு விடுகிறது. வெண்மையான ரொட்டியினால் பெருங்குடல் நச்சுமயமாக்கப்படுகிறது. மலச்சிக்கலை நீங்கள் தாங்கிக் கொள்ள முடியாது. சரியான ஜீரணம் மற்றும் கழிவு நீக்கத்தை மேம்படுத்த தியானம் அற்புதமான விளைவை தரும்.
உபவாசம் இருப்பதன் விவேகம். இன்னொரு விஷயம், ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஒரு நாள் உள்ளுறுப்புகளுக்கு ஓய்வு கொடுப்பதற்காக ஆரஞ்சு சாறு மட்டுமே அருந்தி உபவாசம் இருக்க வேண்டும். நீங்கள் இறந்து விட மாட்டீர்கள், நீங்கள் உயிருடன் இருப்பீர்கள். மாதத்திற்கு ஒரு தடவை இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக ஆரஞ்சு சாறு மட்டுமே அருந்தி உபவாசம் இருங்கள். சடப்பொருளுடன் அத்தனை அடிமைத்தனம். ஒருவேளை உணவை தவறவிட கூட அச்சம். இறை பரம்பொருளினால் நாம் வாழவில்லை என்பது எவ்வளவு தெளிவாக உள்ளது. மிதமிஞ்சி உண்ணுதல், நாவுக்கு அடிமைப்பட்டிருத்தல் ஆகிய இந்த தீய மன பழக்கத்திலிருந்து உங்களை மீட்பித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆரஞ்சு சாறு அருந்தி உபவாசம் இருக்கும் பொழுது அது ஒவ்வொரு உயிர் அணுவையும் நன்றாக சுத்தம் செய்கிறது. குறைந்தபட்சம் ஒவ்வொரு மாதமும் ஒரு முறையாவது உபவாசத்தின் மூலம் உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளை முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். உங்கள் உடலில் நச்சு சேர விட வேண்டாம். நீங்கள் திடீரென்று நோய்வாய்ப்படும் பொழுது குணமாக்கப்படுவதற்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய விரைகிறீர்கள். நோய்வாய்ப்பட உங்களை அனுமதிக்காதீர்கள். ஆரோக்கியத்தை பேணுவதற்கான மிகச் சிறந்த மற்றும் மிக எளிமையான வழி ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் மற்றும் மாதம் ஒரு முறை இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து ஆரஞ்சு சாறு அருந்தி உபவாசம் இருத்தலாகும். உண்மையில் உண்பதில் உள்ள தீய பழக்கங்கள் எனும் வசிய நிலையிலிருந்து உங்களுடைய ஆன்மாவை உயிர்ப்பித்துக் கொள்ளுங்கள். இறைவனை அடைவதற்காக நீங்கள் ஏராளமான உயிர்ப்பித்தல்களை செய்ய வேண்டும். உடலை ஆன்மீக தகுதி பெற செய்வதற்கு சரியாக உண்ணுதல் மட்டுமல்லாது அனைத்து விஷயங்களிலும் மிதமாக இருத்தல், சூரிய ஒளி, உடற்பயிற்சி ஆகியவையும் அவ்வாறே முக்கியமாகும். நோயின் உணர்வு நிலையிலிருந்து உங்களை மீட்பித்துக் கொள்ளுதல். பின்னர் நோயின் உணர்வு நிலையிலிருந்து உங்களை மீட்பித்துக் கொள்வதை பற்றிய கேள்வி எழுகின்றது. அது நீங்கள் நோயுற்றிருக்கும் பொழுது ஒரு பரிகாரத்தை நாடுவதற்காக தியானத்தையோ அல்லது வெளி உபயோகங்களையோ பயன்படுத்த முயற்சி செய்வதை விட மிகவும் முக்கியமானது. ஜெர்மானிய விஞ்ஞானியர்களுடைய சோதனைகளின்படி அநேகர் அவர்களது தேக நிலைமையை பற்றி தொடர்ந்து ஆராயாமலோ அல்லது அவர்களுடைய பிணிகளின் காரணமாக மன ஊக்கமின்மையால் துன்புறாமலோ இருப்பதால் நன்றாகவே இருக்கிறார்கள். மனதிற்கும் உடலுக்கும் இடையே ஒரு நெருங்கிய தொடர்பு உள்ளது. ஆகவே நோயை பற்றிய உணர்வு நிலையை அளிப்பது இன்றியமையாத முக்கியத்துவம் வாய்ந்தது. பல சமயங்களில் நோய் நம்மை விட்டு நீங்கி இருக்கும். ஆனால் நோயை பற்றிய நமது உணர்வு நிலை அவற்றை மீண்டும் கொணரும். ஒரு மகான் ஓரிரவு நீண்ட நேரம் தியானம் செய்து கொண்டிருந்த பொழுது பயங்கரமான பெரியம்மை நோய் ஆவி அவர் வசித்து வந்த கிராமத்தினுள் நுழைவதை கண்டார். ஆவியே நில், அவர் கூவினார். சென்றுவிடு, நான் இறைவனை வழிபடும் இந்த நகரத்தை நீ தாக்கக்கூடாது. அந்த ஆவி பதிலளித்தது, என்னுடைய பிரபஞ்ச கர்மவினை கட்டளையின்படி நான் மூன்று பேரை மட்டுமே எடுத்துக்கொள்வேன். இதை கேட்டு அம்மகான் வருத்தத்துடன் தலையசைத்து சம்மதித்தார். அடுத்த நாள் மூன்று நபர்கள் பெரியம்மையினால் இறந்துவிட்டனர். ஆனால் அதற்கடுத்த நாள் இன்னும் பலர் இறந்தனர். மேலும் அதற்கடுத்து ஒவ்வொரு நாளும் பல கிராமத்தார்கள் அந்த கொடிய நோயினால் ஆட்கொள்ளப்பட்டனர். தான் பெரிதும் வஞ்சிக்கப்பட்டிருப்பதாக எண்ணி அம்மகான் ஆழ்ந்து தியானம் செய்து அந்த ஆவியை வரவழைத்தார். அது வந்தவுடன் அம்மகான் அதனை கண்டித்தார். ஆவியே, உன்னுடைய பெரியம்மையினால் மூன்று பேரை மட்டுமே எடுத்துக்கொள்வாய் என்று நீ சொல்லிய பொழுது நீ உண்மையை கூறவில்லை, நீ என்னை ஏமாற்றி விட்டாய். ஆனால் ஆவி பதிலளித்தது, எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் நான் உங்களிடம் உண்மையைத்தான் கூறினேன். மகான் விடாமல் தொடர்ந்தார். நீ மூன்று பேரை மட்டுமே எடுத்துக்கொள்வதாக வாக்களித்தாய். ஆனால் மிக பலர் நோய்க்கு ஆளாகி மாண்டுவிட்டனர். ஆவி கூறியது, நான் மூன்று பேரை மட்டுமே எடுத்துக்கொண்டேன். மற்றவர்கள் அச்சத்தினால் தங்கள் உயிரை போக்கிக் கொண்டனர். நீங்கள் நோயை பற்றிய உணர்வு நிலையிலிருந்து, நோயை பற்றிய எண்ணத்திலிருந்து உங்கள் மனதை மீட்பித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஊறு விளைவிக்கக்கூடிய முடியாத பேரான்மா. ஆனால் இப்பொழுது உடல் மனதை ஆளுகின்றது. மனம்தான் உடலை ஆள வேண்டும். அப்பொழுது உடல் சூழ்நிலைகளின் ஆலோசனைகளையும் பாரம்பரிய குணத்தின் ஆலோசனைகளையும் ஏற்றுக்கொள்ளாது. மாளும் மனித மாயைக்கு ஆட்பட்டு விட்ட நமது ஆரம்பகால முன்னோர்களிடமிருந்து உடல் சார்ந்த நிலையில் வாழும் தவறான முறைகள் மரபுரிமையாக பிற்கால சந்ததியினருக்கு வழங்கப்பட்டுள்ளன. மீண்டும் கூறுகிறேன், உங்கள் மனதை மீட்பித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஊறு விளைவிக்க முடியாத பேரான்மா. பெரும்பாலும் நோய்கள் தோன்றுவதன் காரணம் உங்களுடைய முன்னோர்களிடமிருந்து மரபுரிமையாக பெற்ற நோயை பற்றிய உணர்வு நிலையை நீங்கள் தூண்டிவிட்டு அதனால் நீங்கள் எளிதில் பாதிப்படையும் தன்மையை வலுப்படுத்துவதுதான். படைப்பை செயல்படுத்தும் அறிவார்ந்த அலை பரப்பப்பட்ட சக்தியை பரம்பொருள் விலக்கிக் கொண்டால் சுடப்பட்ட ஒரு பறவை வீழ்வது போல நீங்கள் இறந்து வீழ்வீர்கள் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைக்க வேண்டும். உங்களிடம் எல்லா மதிப்பும் எல்லா செல்வமும் இருந்தாலும் உங்களால் வாழ முடியாது. நீங்கள் இறைவனுடைய நேரடியான சக்தியினால் வாழ்கிறீர்கள் என்பதை நினைவில் வைத்து முழு புகழ்ச்சியையும் அவனுக்கே அளிக்க வேண்டும். உடல் வியாதி எனும் உணர்வு நிலையிலிருந்து உங்களையே மீட்பித்துக் கொள்ளுங்கள். இறைவன் வியாதியை உருவாக்கவில்லை. உங்களுடைய முன்னோர்களால் மல மரபுரிமையாக வழங்கப்பட்டுள்ள நோய் உணர்வு நிலையிலிருந்து உங்களை மீட்பித்துக் கொள்ளுங்கள். தொல்லைகளை பற்றி கவலைப்படாதீர்கள். அச்சமற்று இருங்கள். இந்த உண்மைகள்தான் இந்தியாவில் யுக யுகங்களாக போதிக்கப்பட்டு வந்துள்ளன. உங்களுக்கு விடுதலை அளிக்கக்கூடிய உண்மை. பின்னர் வருகிறது மனப்பழக்கங்களிலிருந்து உயிர்ப்பித்தல். பட்டுப்பூச்சி தன்னை சுற்றி இலைகளினால் ஒரு கூட்டை பின்னிக் கொள்கிறது. பிறகு இறக்கைகளை வளர்த்து கொண்டு அக்கூட்டிலிருந்து விடுபட்டு வெளியே வருவதற்கு முன்பு பட்டு நூல் உற்பத்தியாளர் அதனை பிடித்து கொண்டு விடுகிறார். அத்துடன் பட்டுப்பூச்சி தானே உருவாக்கிய சிறையில் தன் மரணத்தை சந்திக்கின்றது. நாம் அனைவருமே அதுபோலவே பொறியில் சிக்கி இருக்கின்றோம். ஆன்மீக சிறகுகள் வளர்வதற்கு முன்பே வியாதியும் மரணமும் நம்மை அழிக்கும் வரை நாம் முட்டாள்தனமாக அச்சம், கவலை, அறியாமை ஆகிய இலைகளினால் நம்மை சுற்றி பின்னிக் கொள்கிறோம். நாமே உண்டாக்கி கொண்ட அடிமை தலையில் நாம் இருப்பதை காண்கிறோம். எது மிகுந்த அழிவை தரக்கூடியது? நமது சொந்த தவறாக வழிகாட்டப்பட்ட எண்ணங்கள், நமது சொந்த தவறான வாழும் முறைகள், பகுத்தறியாமல் சிந்தித்து பின்னர் அதன்படி நடப்பது ஆகியவையே. நாம் ஆன்மீக ரீதியாக சக்தியை இழக்கச் செய்யும் ஆத்திர எண்ணங்களிலிருந்து, சுயநலத்தை தோற்றுவிக்கும் எண்ணங்களிலிருந்து, இணக்கமற்ற வாழ்க்கையின் இரைச்சலிலிருந்து நம்மை உயிர்ப்பித்துக் கொள்ள வேண்டும். ஓம். தொடரும்.